எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது T N U S R B police constable exam. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் அவர்களது பிறந்த இடங்களுக்கான காணொலி வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த பக்கம் வந்து தமிழ் அறிஞர்கள், இது வந்து அவர்களுடைய பிறந்த ஊர். பாரதியார் எட்டயபுரம், பாரதிதாசன் புதுச்சேரி. அடுத்தது நாமக்கல் கவிஞர் நாமக்கல், கவிமணி தேரூர் கன்னியாகுமரி. அடுத்தது முடியரசன் பெரியகுளம், வாணிதாசன் வில்லியனூர், சுரதா பழையனூர், கண்ணதாசன் சிறுகூடல்பட்டி சிவகங்கை மாவட்டம், உடுமலை நாராயணகவி பூளவாடி. அடுத்தது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் செங்கப்படுத்தான்காடு, மருதகாசி மேலக்குடிகாடு திருச்சி மாவட்டம். அடுத்தது நா பிச்சமூர்த்தி கும்பகோணம், சீசு செல்லப்பா சின்னமனூர், தருமு சிவராமு திரிகோணமலை இலங்கை. அடுத்தது பசவையா நாகர்கோவில், ரா மீனாட்சி திருவாரூர், சிற்பி பொள்ளாச்சி, மு மேத்தா பெரியகுளம், தமிழன்பன் சென்னிமலை ஈரோடு மாவட்டம். அடுத்தது அப்துல் ரஹ்மான் மதுரை, கலாபிரியா திருநெல்வேலி, கல்யாண்ஜி திருநெல்வேலி, ஞானக்கூத்தன் திரு இந்தலூர். அடுத்தது தேவதேவன் ராஜா கோயில், சாலை இளந்திரையன் திருநெல்வேலி, சாலினி இளந்திரையன் விருதுநகர், மோகனரங்கன் ஆலந்தூர், ஆனந்தரங்கர் பெரம்பலூர், புதுமை பித்தன் திருப்பாதிரி புலியூர். அடுத்தது ஜெயகாந்தன் கடலூர், கல்கி புத்தமங்கலம், மௌனி தஞ்சாவூர், மறைமலையடிகள் காடம்பாடி, பரிதிமாற்கலைஞர் விளாச்சேரி, உவேசா உத்தமதானபுரம், சி இலக்குவனார் வாய்மைமேடு, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சமுத்திரம் சேலம் மாவட்டம். அடுத்தது வீரமாமுனிவர் கேசுதி இலியோன் இத்தாலி, வள்ளிக்கண்ணன் திருநெல்வேலி. அடுத்தது ஜானகிராமன் தேவக்குடி, அசோகமித்ரன் செகந்திராபாத், நாமு வேங்கடசாமி நாட்டார் நடுக்காவிரி, ராபி சேதுப்பிள்ளை ராசவல்லிபுரம். அடுத்தது திருவிகா துள்ளம், வையாபுரி பிள்ளை சிக்க நரசையன். அடுத்தது தோப்போ மீனாட்சி சுந்தரனார் சிந்திரிப்பேட்டை, தேவநேய பாவாணர் புத்தூர், ஜியு போப் எட்வர்ட் தீவு, ராமலிங்க அடிகள் மருதூர். அடுத்தது பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம். அழகிய சொக்கநாத புலவர் தச்சநல்லூர், திரிகூட ராசப்ப கவிராயர் மேலகரம், ஜெயங்கொண்டார் தீபங்குடி, ஒட்டக்கூத்தர் மலரி, அண்ணாமலையார் பிறந்த இடம் சென்னிகுளம், குமரகுருபரர் பிறந்த இடம் திரு வைகுண்டம், மனோன்மணியம் சுந்தரனார் ஆலப்புழை, திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர். அடுத்தது சுந்தரர் திருநாவலூர், மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர், நம்பியாண்டார் நம்பி பிறந்த ஊர் திருநாரையூர். அடுத்தது சேக்கிழார் பிறந்த ஊர் குன்றத்தூர். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது தமிழறிஞர்களும் அவர்களது பிறந்த இடங்களும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல தமிழறிஞர்களும் அவர்களது பிறந்த இடங்களுக்குமான காணொலியை நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.